நாகப்பட்டினம் சார்ந்த புதிய தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் ரயில் நிலையம் அமைக்கப்பட்டு வரும் ரயில்வே மேம்பால பணிகள் குறித்து இந்த காணொலியில் காணப்போகிறோம்.
ரயில் நிலையம் அருகே அமைக்க அமைக்கப்பட்ட
தற்போது முதலாம் கடற்கரை சாலையில் சென்று கொண்டிருக்கிறோம். இப்பகுதியில் ரயில்வே மேம்பால பணிக்காக கட்டிடங்கள் இடிக்கும் பணி நிறைவடைந்துள்ளது. கழிவுநீர் கால்வாய்கள் அமைக்கும் பணி நடைபெற்று அமைக்கப்படவில்லை.
மின் கம்பங்கள் இன்னும் மாற்றி
நாகப்பட்டினம் துறைமுகத்தின் முன்பகுதி மட்டும் இடிக்கப்படாமல் உள்ளது. இப்பகுதியில் பில்லர் அமைக்கும் பணிகள் மிக விரைவாக நடைபெற்று வருகிறது காண்கிறோம். மேம்பாலத்தில் ரவுண்டானா அமைக்கப்படும் பகுதியில் பில்லர்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. Level crossing gate. Netaji சாலையில் பில்லர்கள் மிக விரைவாக அமைக்கும் பணி நடைபெற்று வருவதை காண்கிறோம்.
நாகப்பட்டினம் தலைமை தபால் நிலையம் மற்றும் நாகப்பட்டினம் ரயில் நிலைய முகப்பு அருகே ரயில்வே மேம்பால பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறதை காண்கிறோம். இப்பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த மறைமலையடிகள் சிலை அகற்றப்பட்டு தம்பிதுரை பூங்கா அருகே அமைக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. விரைவில் இப்பகுதியில் புதிய ரயில் நிலைய கட்டிடப் பணியின் கீழ் புதிதாக இரண்டு நுழைவாயில்கள் அமைக்கப்பட உள்ளது.